நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
காட்டுறோம்னு சொல்லிட்டோம்.
பாருங்க, அதெல்லாம் காமிங்க. ஆ, என்ன சார் நீங்க பிள்ளைகளை கூட காமிக்கிற பண்ணா என்ன இதுல பண்ணிட்டு இருக்கீங்க? பாவம் சட்டப்படி அழுதுட்டு இருக்கல, பிள்ளைகளை மூஞ்ச காமிங்க.
ஆளாளுக்கு எல்லாம் பேசாதீங்கண்ணா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஒத்துழைப்பு பண்ணுங்க. நாங்க நிக்கிறோம்.
சார் இப்ப யாரும் உள்ள நாங்க வரல, அந்த பிள்ளைய அழுது அதை காமிங்கன்னு தான் சொல்றோம் நாங்க.
மாவட்டத்தையே உலுக்கிய இரட்டை படுகொலை நடந்த இடத்தில் காவல்துறையினர் விசாரணை செய்து கொண்டிருக்கும் போது கூட்டத்தை விலக்கி நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு போலீசிடம் வந்து கொலை செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு அவர்களது முகத்தை கூட காட்ட மாட்டீங்களா சார், என்ன சார் இதெல்லாம் என்கிற ரீதியில் பாவமாக கேட்டுக்கொண்டிருப்பதும் கூட்டத்தோடு கூட்டமாக போலீசாருடனேயே ஒட்டி உரசிக்கொண்டு பளிச்சென்ற உடையில் பட்டென்று தெரியும் அளவுக்கு பவ்யமாய் அப்பாவி போல் நின்று கொண்டிருக்கும் இவர்தான் சுட்டு பிடிக்கப்பட்ட இரட்டை படுகொலை குற்றவாளி நாகராஜ்.
காட்டுறோம்னு சொல்லிட்டோம்.
பாருங்க, அதெல்லாம் காமிங்க. ஆ, என்ன சார் நீங்க பிள்ளைகளை கூட காமிக்கிற பண்ணா என்ன இதுல பண்ணிட்டு இருக்கீங்க? பாவம் சட்டப்படி அழுதுட்டு இருக்கல, பிள்ளைகளை மூஞ்ச காமிங்க.
ஆளாளுக்கு எல்லாம் பேசாதீங்கண்ணா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஒத்துழைப்பு பண்ணுங்க. நாங்க நிக்கிறோம்.
சார் இப்ப யாரும் உள்ள நாங்க வரல, அந்த பிள்ளைய அழுது அதை காமிங்கன்னு தான் சொல்றோம் நாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் இவரை கண்டுபிடித்து கைது செய்யாமல் விட்டிருந்தால் இவர் செய்த இரட்டை படுகொலைக்கு இவரே நீதி கேட்டு கோட்டை வரை நெடும் பயணம் வந்திருப்பார் போல. போலீசாரிடமிருந்து தப்பிக்க இவ்வளவு ஆக்டிங் கொடுத்தும் அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகிப் போனவராய் காலில் துப்பாக்கிச் சூட்டுடன் மருத்துவமனையில் மல்லாக்க படுத்து கிடக்கும் நாகராஜ் செய்த படுகொலை பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தேவதானம் நச்சாடை தவிர்த்தருளிய சாமி கோவிலில் இரவு நேர காவலாளியாக வேலை பார்த்து வந்த அதே பகுதியைச் சேர்ந்த பேச்சிமுத்து மற்றும் சங்கரபாண்டி ஆகிய இருவரை பத்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு வெட்டி படுகொலை செய்து கோவில் உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பாவம், யார் பாடினே தெரியாம அழுகுறாங்க.
இந்த நிலையில் படுகொலை நடந்த கோவிலில் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் காவலாளிகளை கொலை செய்த குற்றவாளி நாகராஜ் எவ்வித பதட்டமும் இன்றி பொதுமக்களுடன் பொதுமக்களாக நின்று பேசிக் கொண்டிருந்த காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போலீசாரிடம் சகஜமாக பேசிக் கொண்டிருந்ததோடு படுகொலை செய்த குற்றவாளியை கைது செய்யவில்லை என்றால் நீதி கேட்டு பஸ்மறியல் செய்வோம் என்றெல்லாம் உக்கிரமாக பேசியுள்ளார் நாகராஜ்.
இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கொலையாளிகளை பிடிக்க ஆறு தனிப்படை அமைத்துள்ளதாகவும் இச்சம்பவத்தில் உள்ளூரை சேர்ந்த நபர்கள் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் தெரிவித்திருந்தார். கோவிலில் இருந்த சில சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் உடைக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு சில கேமராக்களில் பதிவான காட்சிகளை கொண்டு ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாகவும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களின் கால்தடம் மற்றும் கைரேகை சேகரிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்திருந்தார்.
தேவதானம் வில்லேஜில் அந்த டெம்பிளில் வந்து ரெண்டு வாட்ச்மேன் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ அது சம்மந்தமாக இப்போ எல்லா புலன் விசாரணை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது இப்போ வந்து இப்போ புலன் விசாரணையில் இப்போ அந்த உண்டியல் திருடது வந்து வந்த இடத்துல தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குங்கிறது தெரியுது. ஸோ இது சம்மந்தமாக இப்போது கேமராலாம் கொஞ்சம் டெம்பிள்குள்ளே இருக்குது. அதெல்லாம் இப்போ அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ கேமரா சிலதை உடைச்சிருக்கிறாங்க, சிலதை உடைக்காமல் இருக்குது. அது எல்லாத்தையும் இப்போ அனலைஸ் பண்ணிவிட்டு அது சம்மந்தமாக சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆறு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் இப்போ டீம் எல்லாம் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விரைவில் குற்றவாளிகளை கைது செஞ்சிருவோம்.
எத்தனை பேர் சார் குற்றவாளி இந்த கொலை?
இல்லை இல்லை அது
இல்லை, இதில் ஈடுபட்டது எத்தனை பேர் இருக்கும்னு யூகிக்கிறீங்க?
இல்லை அது பா பார்க்க கேமரா இப்போ இப்போ நம்ம சீன் க்ரைம் சீன் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது லோக்கல் குற்றவாளிகள் மாதிரி தான் தெரியுது இப்போதைக்கு பார்த்த வரைக்கும். ஸோ அதனால் அதை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இது உள்ள இது இது ஏதோ உடைச்சி எடுக்கிறீங்களா? அதெல்லாம் என்ன ஏதுன்னு அது எல்லாமே கேட்குறாங்க.
இல்லை இல்லை அதில் என்னென்னா ஃபுட் ஃபுட் பிரிண்ட்லாம் கிடச்சிருக்கு, கொஞ்சம் சில ஃபுட் பிரிண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கோம். ஸோ அது க ஃபிங்கர் பிரிண்ட்டு கிடைக்குது, ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் அந்த ஆதாய ஆதாயங்கள்லாம் சேகரிச்சுட்ருக்கிறோம்.
இந்த நிலையில்தான் காவலாளிகள் பேச்சிமுத்து, சங்கரபாண்டியன் இருவர் படுகொலை வழக்கில் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு தேடி வந்த நிலையில் நள்ளிரவில் நாகராஜை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போதுதான் விசாரணை நடந்த இடத்தில் மிகப்பெரிய சமூக போராளி போல் நின்று கொண்டு போலீசாரிடம் பேச்சு கொடுத்துக் கொண்டு நின்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நாகராஜ் உண்டியல் பணத்தை மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள கல்லணை ஆஞ்சநேயர் கோவில் அருகே மறைத்து வைத்திருப்பதாக காவல்துறையினரிடம் கூறியுள்ளார். பணத்தை மீட்பதற்காக நாகராஜை அழைத்துக் கொண்டு சேத்தூர் ஆய்வாளர் ரமேஷ் கண்ணன், சார்பு ஆய்வாளர் கோட்டியப்பசாமி உள்ளிட்டோர் அங்கு சென்றுள்ளனர். அப்போது பணத்துடன் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரிவாளை எடுத்த கொலையாளி நாகராஜ் சார்பு ஆய்வாளரின் இடது கையில் தாக்கிவிட்டு தப்ப முயன்றதாக கூறப்படுகிறது. இதனால் சார்பு ஆய்வாளரின் உயிரை காப்பாற்ற ஆய்வாளர் ரமேஷ் கண்ணன் நாகராஜின் காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்ததாக கூறப்படுகிறது. காயமடைந்த சார்பு ஆய்வாளர் மற்றும் கொலையாளி நாகராஜ் ஆகிய இருவரும் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர்.
விசாரணை மேற்கொண்டதில் நாகராஜ் இதற்கு முன்பு திருட்டு, வழிப்பறி, அடிதடி உட்பட பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. மேலும் யார் யாருக்கெல்லாம் இந்த படுகொலையில் தொடர்பு இருக்கிறது என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக ராஜபாளையம் செய்தியாளர் நேசராஜ்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.